நிக்கோதேமு என்ற ஒரு பரிசேயன் ராக்காலத்தில் வந்து இரண்டாவது வசனத்துல இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீ தேவனிடத்தில் வந்த போதகர் என்றும் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் ஒருவனும் தன்னோட தேவன் இராவிட்டால் நீ செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான். நல்ல ஒரு பரிசேயன் தான் ராக்காலத்துல வந்து கேட்கிறாரு. பகல் வந்தா எல்லாம் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்ல வந்து கேட்கிறாரு. நீங்க செய்யற அற்புதங்கள் பார்க்கும் பொழுது குருடர்கள் பார்க்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், மரித்தவர்கள் எழும்புகிறார்கள், யவீரு மகளை வீட்டில் எழுப்புறாரு, பாடியில் போன வாலிபனை உயிரோடு எழுப்புறாரு, சுடுகாட்டுல போன லாசர் உயிரோடு எழுப்புறாரு, வீட்டுல ரோட்ல சுடுகாட்டுல உயிரோடு எழுப்புறாரு, பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு கர்த்தர் அற்புதம் செய்யறாரு, திமிர்வாதக்காரர்கள் குருடர்கள் என்று அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் அங்க நடந்து கொண்டிருக்கிறதே. நிக்கோதேமு பரிசேயன் கண்டு ரா காலத்துல வந்து கேட்கிறான், ஆண்டவரே, உம்மிடத்தில் தேவன் இல்லை இராவிட்டால் இவ்வளவு பெரிய அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்காது என்று அவன் ஒரு கேள்வி கேட்கிறான். அந்த கேள்விக்கு கர்த்தர் பதில் சொல்லாம வேற ஒரு காரியத்தை சொல்றாரு. அதாவது மூணாவது வசனம், இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்.